பெப்பர் காடை நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. அடுத்தது லிவரு ஈரல் இங்க பாருங்க, கொஞ்சம் தள்ளி
முடிச்சிட்டாங்க போல, 2 நாள்ல முடிச்சிட்டாங்க போல.
மாவா கரையுது. குடல், பெருங்குடல் சிறுங்குடல் எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து இந்த குடலோட வாடையே இல்லை. நல்லா ஸ்மூத்தாக நல்ல மசாலாவோட நல்ல சுவையாக இருக்குது. அப்படியே எச்சில் உமிழ்நீர் சுரக்குது. அப்படி உள்ளே போட்டோம்னு அல்வா மாதிரி இறங்குது. ஐயா நல்லா சூடான இட்லி பெப்பர் காடை
சரிங்க சரிங்க.
ஒரு வாய் சாப்பிட்டாச்சு.
நான் எதுவும் பணம் அனுப்ப வேண்டியிருக்குமா?
அடுத்த வாய்க்கு
சரி சரி.
இட்லி ஈரல் அப்படியே ஒரு பீஸ் எடுத்து ஈரல் மேலே வச்சு கொதிக்க கொதிக்க
கொஞ்சம் அரிசி ஏதாவது இல்லைன்னா வாங்கிக்கோங்க வெளியில் அங்கே. நான் செவ்வாய்க்கிழமை மறுபடியும் வாங்க கொஞ்சம் வாங்க. சரி சரி.
இந்த சின்ன பீஸ் ஈரல்
ஆமாம், நாளைக்கு தான் வருவாங்க. நாளைக்கு சொன்னேன்.
இட்லியும் சேர்ந்து ஈரல் வாசம் கொண்டு வந்துருச்சு.
நாளைக்கு தான் வெளியிலேருந்து வருவேன் மறுபடியும்.
முழுமையாக ஈரல் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
அதனால் நாளைக்கு நான் நைட்டு வருவேன்.
அடுத்தது
வந்துட்டு செவ்வாய்க்கிழமை காலைல நான் ஜாமான்லாம் வாங்கி போட சொல்கிறேன் லாரி செட்டில்.
அந்த சின்ன பீஸ் எடுத்து குடலில் வச்சு இந்த கருவேப்பிலையை கடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டா
இல்லை, முடிஞ்ச அளவு நாளைக்கு போட சொல்லிடுறேன். லாரி செட்டில். நீங்கள் லாரி செட்டில் போட சொல்லுங்களா?
ஆஹா 20 இட்லி இருந்தாலும் உள்ள போயிடும்.
இல்லை, நாளைக்கு ஜாமான் வருவாங்க, நாளைக்கு போட சொல்கிறேன் லாரி செட்டில்.
அப்புறம் அடுத்தது
நீங்கள் லாரி செட்டில் போய் எடுத்துக்கிறீங்களா?
இப்போ பாருங்க, பாயா அப்படியே ஆட்டு காலோட
மறுநாள் காலையில் நான் கேட்டுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்.
இந்த காலை இப்படி பூ மாதிரி பிரித்து
சரிங்க. இன்னொன்று, நம்ம இந்த மற்ற யாரோடைய நம்பரையும் வெளியில் யாருக்கிட்ட கொடுக்காதீங்க.
இந்த பிரித்த பீஸு கூட இந்த பாயாவை ஒரு பக்கம் இட்லி ஒரு பக்கம் எடுத்து இப்படி ஒரு கடி கடிச்சேன்
இப்போ நம்ம சைட்டுக்கு வேலைக்கு வர்றாங்கல்ல, அவங்க நம்பரை வந்து பக்கத்து சைட்டுக்காரங்க கேட்டாங்கன்னா எனக்கு தெரியாது, ஓனர்கிட்ட கேட்டுக்கங்கன்னு சொல்லிடுங்க.
அப்படியே நிறைய ஒரு இழு
ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அவங்க நம்மளை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ண சொல்லுவாங்க.
ஸ்மூத்தாக இருக்குது. நல்லா காரம் இல்லாமல் மென்மையாக இருக்குது. வயிற்றுக்கு எந்த கேடும் இல்லை, எந்த மசாலா இன்டீரியனு காரமெல்லாம் இல்லை, ஸ்மூத்தாக இருக்குது.
அதெல்லாம் சரியாக வராது. அதனால் நீங்கள் யார் யார் எப்படி நம்பர் யார் நம்பரும் போட்டவங்க இல்லை.
குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்குது.
கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் இருக்க அம்மாயி மெஸ்ஸுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. உப்பு கறியெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். போனால் ட்ரை பண்ணி பாருங்கள்.